இப்பொழுது ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 22வது வசனம், 23வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். துன்மார்க்கனோடே நீதிமானை அழிப்பீரோ? ஒருவேளை இந்த இடத்தில் சோதோமை அழிக்க போகிறேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடத்தில் மறைக்காமல், நான் செய்ய போவதை நான் மறைப்பேனோ, ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று சொல்லி ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துகிறார். அதற்கு ஆபிரகாம் சொல்லுகிற ஒரு பதில், துன்மார்க்கனோடே நீதிமானை அழிப்பீரோ? ஒருவேளை இந்த இடத்துல நீதிமான் என்று ஆபிரகாம் யாரை சொல்லுகிறான் என்று மிகவும் நன்றாக நமக்கு தெரியும். லோத்துவுக்கு ஆதரவாக ஆபிரகாம் பேசுகிறான். ஏன் லோத்துக்கு ஆதரவாக பேசுகிறான்? ஒருவேளை ஒரு பக்கம் பார்க்கிறப்ப ஆபிரகாமுடைய அண்ணன் மகன் தான் லோத்து, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு உண்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. லோத்தும் ஒரு நீதிமான். ஆபிரகாமுடைய கூட தன்னுடைய ஜீவனத்தில் வாழ்ந்து ஆபிரகாமை போலவே வாழ்ந்தவன் தான் லோத்து. அவனுடைய இடத்திலும் நீதித்தன்மை அநேகம் உள்ளது. ஒருவேளை ஆபிரகாம் எப்படி தேவ தூதர்களை வரவேற்கிறானோ அதே போல தான் தன்னையும் தாழ்த்தி லோத்து தேவ தூதர்களை வரவேற்கிறான், சோதோமுக்குள் நுழைந்த தேவதூதர்களை. ஒருவேளை எல்லா நற்குணங்களும் லோத்துக்கு உண்டு. இங்க பிரச்சனை என்னன்னா, ஆபிரகாம் என்ன தீர்மானம் செய்கிறார் என்பதுதான். ஒருவேளை ஒரு நீதிமானா இருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த நாட்களை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒருவேளை இந்த நாட்கள்ல நீதிமான் என்பது மிகவும் குறைந்து விட்டது. ஒருவேளை பேசுகிற நான் நீதிமானா, கேட்கிற நீங்கள் நீதிமானா என்று கேட்கும் பொழுது அது ஆண்டவர் ஒருவர் தான் கிருபையாய் நம்மை நீதிமான் ஆக்குகிறார். ஏனென்றால் கால சூழ்நிலைகள் அந்த நாட்களிலும் அது போலத்தான். ஆனால் இங்கே நீதிமான் என்று லோத்துவை ஆண்டவரும் தீர்மானம் செய்கிறார், ஜனங்களும் தீர்மானம் செய்கிறார்கள். இது ஓகே. பட் ஆனா அங்க நடக்கிற மிகப்பெரிய சம்பவம், ஆபிரகாம் ஆண்டவரோடு பரிந்து பேசும் பொழுது என்ன சொல்லி பரிந்து பேசுகிறான்? இதைத்தான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நிச்சயம் யோசிக்க வேண்டும். ஒருவேளை என்ன சொல்லி பரிந்து பேசுகிறான்? ஒரு 50 நீதிமான், 45 நீதிமான், 40 நீதிமான். இதில் நம் இரண்டு விதமான நீதிமான்களுடைய தன்மைகளைத்தான் இன்றைய தினத்தில் தியானிக்க போகிறோம். ஒருவேளை ஏன் ஒருவன் பரிந்து பேசுகிறான்? ஒருவேளை லோத்து அழிகிறதுனால ஆபிரகாமுக்கு ஒன்றும் இங்க நஷ்டமாக போறது கிடையாது. ஏன்னா ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்துட்டார், நீ பலத்த ஜாதியாக போற, அதனால அதை கண்டுக்கிடுறதுக்கு ஒரு காரியம் இல்லை. ஆனா ஏன் ஆபிரகாம் அதில் உத்தரவாதம் எடுத்து நிற்கிறான் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் அதில் உத்தரவாதம் எடுக்கிறார்? ஒரு நீதிமானுடைய ஒரு தன்மை என்னவென்றால் பரிந்து பேசுகிற ஒரு தன்மை. இன்றைக்கு அநேக நேரங்கள்ல பரிந்து பேசுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? ஒருவேளை நன்மை செய்தவர்களோ தீமை செய்தவர்களோ, ஆண்டவர் நன்மை செய்தவர்களுக்காகவும் பரிந்து பேசுகிறார், தீமையை செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்காகவும் அவர்கள் மரித்து விடக்கூடாது என்று பரிந்து பேசுகிறார். ஒருவேளை தெய்வீக தன்மை உங்களுக்கும் எனக்கும் காணப்பட வேண்டும். நீதிமானுடைய மிக முக்கியமான குணம் பரிந்து பேசுகிற குணம். இன்றைக்கு நீங்கள் நீதிமானாக இருக்கிறீர்களா? இருக்க விரும்புகிறீர்களா? உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு குணம் அதிசயம் பரிந்து பேசுகிற தன்மை, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறது. இன்றைக்கு அநேக நேரத்துல நாம் பரிந்து பேசுகிறதில் தவறி விடுகிறோம். ஒரு நல்லவனுக்கு பரிந்து பேச ஆயத்தப்படுவோம், ஆனால் ஒரு தவறு செய்கிறவனுக்கு பரிந்து பேசுகிறோமா? ஆண்டவர் இதை எதிர்பார்க்கிறார். நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக பலியாகிறார். காரணம் என்ன? நீதிமானா இருக்கையில் அல்ல, பாவிகளாய் இருக்கையில் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையின் அடிப்படையில் நீங்களும் நானும் பரிந்து பேசுகிற குணத்தில் காணப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்காகவும் நாம் பரிந்து பேச வேண்டும். அடுத்த காரியம் என்னவென்றால், இங்கே ஆபிரகாம் ஏன் பரிந்து பேசுகிறான் என்பது, எதை வைத்து பரிந்து பேசுகிறான் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆபிரகாம் எதை வைத்து பரிந்து பேசுகிறான்? ஒருவேளை 50 நீதிமான், 40 நீதிமான், 45 நீதிமான், 30 நீதிமான், 20 நீதிமான், 10 நீதிமான், ஏன் அப்படி பரிந்து பேசி வருகிறான்? ஒரே ஒரு காரியம்தான். ஏனென்றால் நீதிமானுடைய இன்னொரு தன்மை, தான் ஒருவன் மாத்திரம் அந்த நீதியில் இருக்க பிரியப்படுவதில்லை, மற்றவர்களையும் நீதிமானாய் மாற்ற பிரயாசப்படுகிறவன் தான் உண்மையான நீதிமான். அல்லேலூயா. மற்றவர்களையும் நீதிமானாய் மாற்ற பிரயாசப்படுகிறவன், மற்றவர்களும் தெய்வீக குணத்தில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறவன் தான். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களும் அப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை நான் மாத்திரம் ஒரு கிறிஸ்தவனாக வாழ்வேன், நான் மாத்திரம் கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்க போகிறேன் என்று நினைத்தால், நம்மை போல 100க்கு 100 சுயநலவாதி ஒருவர் கூட இல்லை. மற்றவர்களும் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களும் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட வேண்டும் என்று பிரயாசப்படுவதே ஒரு கிறிஸ்தவ தன்மை, கிறிஸ்தவ பிள்ளைகளின் தன்மை. நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? யோசித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். சுயநலவாதிகளாய் வாழ்கிறோமா? மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் சேர்க்கிற உண்மையுள்ள கிறிஸ்தவ பிள்ளைகளாய் வாழ்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை இங்க பார்க்க வேண்டியது, ஏன் நீதிமானாக்க? ஒருவேளை லோத்து தான் மாத்திரமல்ல, மற்றவர்களையும் என்ன செய்திருப்பான்? நீதிமானாய் மாற்றியிருப்பான். அது நிமித்தம் ஒரு பட்டணம் காக்கப்படுமே என்று. ஒருவேளை லோத்துவின் நீதி குணம் உண்டுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அவனுடைய அன்பின் குணம் எல்லாம் ஓகே தான். ஆனா ஒரு காரியத்தில் லோத்து தவறிவிட்டான், மற்றவர்களை தன்னை போல் நீதிக்குள்ளாக்குவது. ஒருவேளை அதில் அவன் பிரயாசப்படுவதில் குறைந்து விட்டான். ஏன் இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நியமித்த மருமகன்மார்கள் கூட ஆண்டவருக்கு அவர்களை குறித்து கூட ஆண்டவருடைய வல்லமை குறித்து சொல்ல வேண்டிய பிரகாரம் சொல்லிக் கொடுக்கவில்லை. தேவ பிள்ளையே, நீங்களும் நானும் நீதிமானாக இருக்கலாம், இருக்க விரும்பலாம். ஆனால் இந்த இரண்டு தன்மை நீதிமானுக்குள் மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டும். ஒன்று என்னது? தான் போல என்ன செய்யணும்? மற்றவர்களையும் நீதிமான் தன்மைக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற கிறிஸ்தவ குணத்திற்குள், குணாதிசயத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். இன்னொன்று என்ன? பரிந்து பேசுகிற ஒரு குணம் இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிற நபர்களாய் இருக்கிறீர்களா? யார் எப்படி போனா என்ன, நான் வாழ்ந்தா போதுங்கிற நபர்களாய் இருக்கிறோமா? பரிந்து பேசுகிற நபர்களாய் இருக்க வேண்டும். அது ஆண்டவருடைய விருப்பம். அதுதான் ஒரு நீதிமானின் தன்மை. அடுத்து மற்றவர்களும் தன்னை போல் நீதிமானாக வேண்டும் என்கிற ஒரு விருப்பம். அப்படிப்பட்ட விருப்பத்தோடு நீங்களும் மற்றவர்களுக்கு நன்மையின் காரியத்தை சொல்லுகிறீர்களா, போதிக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நன்மைகளையும் அற்புதங்களையும் செய்வது ஆண்டவருக்கு கடினம் அல்ல. ஒரு காரியத்தை செய்வது ஆண்டவருக்கு கடினம் அல்ல. நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ்கிறோம் என்ற வார்த்தையை கேட்டு இருக்கிறோமா? நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழப் போகிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை அங்கீகரிப்பாராக. இருக்கிற இடத்தில் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய வல்லமையுள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரை சொல்லி உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம்ப்பா. ஏசப்பா, இன்றைய தினத்துல ஆபிரகாமை குறிச்சும் லோத்தை குறிச்சும் பார்த்தப்பா, ரெண்டு பேரும் நீதிமான்கள் தான். ஒருவேளை ஆபிரகாமிடத்தில் இருந்த நீதியின் தன்மை, ஆண்டவரே, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு குணம், எங்களுக்குள்ளும் அந்த பரிந்து பேசுகிற குணத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, லோத்து தன்னை போல அநேக நீதிமான்களை உருவாக்கி இருப்பான் என்று ஆண்டவரே ஆபிரகாம் நம்பினான். ஆனால் லோத்துவோ நீதிமானாகத்தான் இருந்தான். ஆண்டவரிடத்துல எல்லா காரியத்திலும் சரியாக இருந்தான். ஆனால் மற்றவர்களை உருவாக்குகிற காரியத்தில் தவறிவிட்டான். நாங்களும் அப்படி இருந்து விடாதபடி கர்த்தர் எங்களை தாங்கிக் கொள்ளுங்க. எங்களை போல உம்முடைய அன்பிற்குள் அநேகரை அழைத்து வருவதற்கு எங்களுக்கு கிருபை தருவீராக, எங்களை பயன்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவக்கரம் எங்களை நடத்தட்டு. ஆண்டவரே, இந்த வார்த்தையில, இந்த சுகமளிக்கும் ஆராதனையில ஆன்லைன் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்துல என்ன எதிர்பார்ப்போடு வந்தார்களோ நன்மை பெற்றவர்களாய் திரும்பட்டு, எதிர்பார்க்கிற காரியத்தில் இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டு. பெரிய காரியங்கள் செய்யுங்க, எங்களை பொறுப்பெடுத்துக்கோங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். கர்த்தராகிய இயேசு உங்கள் உள்ளத்தில் ஏவுகிறபடி உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளை கொடுத்து இயேசுவின் அன்பை அறிவிக்கலாம். நன்கொடை அனுப்ப வேண்டிய விவரம் ஜிபே 9092093314. மேலும் விவரங்களுக்கு 9894159308, 046332124996. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.